அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை 9 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு 7338824242.
புதுச்சேரி ஆதி திராவிடர் நலத்துறை முன்னாள் அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் மீது பாஜக பிரமுகர் உமாசங்கரின் தங்கை பூர்ணிமா அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய புதுவை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு நில பிரச்சினை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கும் பாஜக பிரமுகர் உமாசங்கர் மற்றும் அவரது தங்கை பூர்ணிமா ஆகியோருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அப்போதைய அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் அளித்த புகாரின் பேரில் உமாசங்கர் பூர்ணிமா மீது லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் எதிர்த்தரப்பு அளித்த புகாரை லாஸ்பேட் காவல் நிலையம் பதிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை செய்யப்பட்டார். நிலப்பிரச்சினை காரணமாகவே அவர் கூலிப்படை மூலம் கொலை செய்யப்பட்டதாக உமாசங்கரின் தந்தை காசிலிங்கம் புகார் கொடுத்திருந்தார். மேலும் கடந்த 27ஆம் தேதி அமைச்சர் பதவியை சாய் சரவணகுமார் ராஜினாமா செய்தார். நிலப்பிரச்சனையில் லாஸ்பேட் காவல் நிலையம் ஒருதலைபட்சமாக செயல்பட்டதாக கூறி உமாசங்கரின் தங்கையான பூர்ணிமா புதுவை குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் சாய் சரவணகுமார் மீது இந்திய தண்டனை சட்டப்பிரிவு 173 மற்றும் 175 ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் லாஸ்பேட் காவல் நிலையம் இந்த வழக்கை விசாரிக்க தவறிவிட்டதாக கூறிய நீதிபதி முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டார்.